ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ வாழ்வதோ சில நாள். அப்படி இருக்கும்போது முடிந்தவரை நல்லவனாக வாழ முயற்சி செய்துவிடு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் உறவுகள் உன்னை சுற்றம் சூழும்படி இருக்க வேண்டுமானால் ஆணவத்தை மட்டும் விட்டுவிடு. அர்த்தமில்லாத பேச்சை மட்டும் விட்டுவிடு. எதையும் விட்டு கொடுத்து நளினமாக கையாளு. சில நேரங்களில் நீ சில சங்கடங்களை சந்திக்க வேண்டும் என்பதை உணரு. நடந்த விவரங்களை அறியாமல் காதால் கேட்டதை மட்டும் நம்பி நான் சொல்வதுதான் சரி, நான் செய்வதுதான் சரி என்று வாதாடாதே. தயவு செய்து நான் சொல்வதை கேள் மகளே. எல்லோரிடத்திலும் அவர்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களை தேவையில்லாமல் பேசவோ சொல்லவோ செய்ய வேண்டாம். உன் அப்பாவாக நான் இருக்கும்போதுதான் என் பிள்ளைகளை நான் திருத்த முடியும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. உன் கருத்துக்களில் மட்டும் உறுதியாக பிடிவாதம் பிடிக்காமல் மற்றவர்களின் கருத்துக்கு மதிப்பு கொடு. அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தி நல்ல நடப்பை நல்ல நட்பை இழக்காதே. பேச்சிலும் நடத்தையிலும் பண்பில்லாத வார்த்தை, தேவையில்லாத மிடுக்கை விட்டுவிட்டு சந்தோஷமாக சிரித்த முகத்தோடு இதமாக பேசி நடந்து கொள். கோபம் ஏன் உனக்கு அவ்வளவு வருகிறது? வேண்டாமே. பிரச்சனை என்று உன் நட்புக்குள் வந்தால் வரட்டுமே. நாம் காத்திருக்காமல் நாமே முன்னிறங்கி பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று உன் மனம் சொல்லும். உன்னுடைய உறவுகள் வளர வேண்டுமென்றால், உன்னிடம் ஒட்டிக்கொள்ள வேண்டுமென்றால் எல்லோரிடத்திலும் சிரித்த முகத்தோடு இருக்கணும். அன்பு சொற்களைத்தான் பேசணும். இது உன் பாபா உத்தரவு. இந்த நேரத்தில் சொல்கிறேன். தூங்கும் முன் இதை கேட்டுக்கொள்கிறாய். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நான் சொல்வது நன்மைக்காகத்தான். எதையும் ஏற்றுக்கொள். நிறைய பேர் ஒரு கற்பனை உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் நீயும் ஒன்று. நம்புவதும் எதிர்பார்ப்பதும் பெரும்பாலும் வெளிப்படையான வாழ்க்கைக்கு ஒத்துப்போவதாக இருப்பதில்லை. இயலாத ஒரு நேர்கேடான சீரான வாழ்க்கைக்காக ஆசைப்படுகிறாய். அதில் நீயும் ஒன்று. அப்படி ஒரு வாழ்க்கை எவருக்குமே என்றுமே இதுவரை அமைந்ததில்லை, இனி அமையப்போவதும் இல்லை. அதனால் எதிர்பார்ப்புகளும் நடைமுறைகளும் ஒன்றுக்கொன்று முரணாகவே இருக்க வாழ்க்கை முழுவதையும் சிக்கலாக பார்த்து விடாதே தங்கமே. நான் சொல்வதை கேள். சில தருணம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என்ற காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை. இப்போது கூட உன் கண்களில் இருந்து தாரை தாரியாக கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது, எனக்கு தெரியும்.
சாயி என்னிடம் இப்படியெல்லாம் பேசிவிட்டீர்களே என்று சொல்கிறாய். நல்ல தருணத்தில் தான் சொல்கிறேன். மனதில் ஒரு சுமை, மனதில் ஒரு வலி. நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுட்டு கொண்டிருக்கிறது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவித்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் இப்போது தூக்கமில்லாமல் தவிக்கிறாய். உன் தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை உணர்ந்து நீ மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கை இருந்தாலும் சில நேரம் புயலாக, மழையாக, இடியாக சில நிகழ்வு உன் கண்முன் வருவதும் போவதும் உன் ரணத்திற்கு மேல் ரணங்களை உணர வைக்கிறது. நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை. முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் பொசுக்கிவிடு, தீயில் போட்டு பொசுக்கி எரித்து விடு. எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு. நான் சொல்வது எல்லாம் நன்மைக்கே தான் என்று நினை. எல்லாம் நன்மைக்கே என் சாயி செய்வார் என்ற உனக்கு நம்பிக்கை இருக்கணும். உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டி அடித்து ஒழிப்பேன். இது என் சத்திய வாக்கு. நிம்மதியாக தூங்கு. உன் சாயி நல்ல வார்த்தைகளைத்தான் சொல்கிறேன். நீ எதற்கும் பயப்படக்கூடாது. நீ பாசத்திற்காக இயங்குகிறாய் என்று எனக்கு தெரியும். அது உனக்கு கிடைக்காமல் போனதால் தான் இவ்வளவு தூரம், இவ்வளவு நடப்பு. நிறைய இடத்தில் உதாசீனப்படுத்தி விட்டார்கள். அதனால் நீ பட்ட கஷ்டத்தை என்னாலே பார்க்க முடியவில்லை. பயப்படாதே. யார் வேண்டுமானாலும் குறிப்பிட்ட எல்லை வரை மட்டும்தான் வருவார்கள், போவார்கள். அனைவரும் வழிப்போக்கர்கள் என்று எத்தனையோ முறை உன்னை நான் சொல்லிவிட்டேன். ஆக உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட வேண்டுமென்றால் முதலில் மாற்றத்திற்கு உன்னை தயார்படுத்து. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு சிறப்புடன் வாழ்வதற்கு இந்த சாயின் ஆசிகள் எப்போதும் இருக்கும் என்று நம்பு. என் மீது நம்பிக்கையுடன் கூடிய பிரார்த்தனைகளுடன் தொடங்கும் ஒவ்வொரு நாளும் மிகச் சிறப்பான அற்புதமான நாளாக இருக்கும். நாளை காலை தொடங்குவாய் தானே? அப்படி உன் பிரார்த்தனைகளையும் உன் ஆசைகளையும் என்னிடமே பகிர்ந்துக்கோ. என்னால் நிறைவேற்ற முடியாதது என்று எதுவும் இல்லை. ஆனாலும் நிறைவேற்ற தாமதமாகிறது என்றால் அதற்கான நேரம் இப்போது இல்லை என்பதுதான் அர்த்தம். உன் பிரார்த்தனைகளுக்கு பலன் உடனே கிடைக்கவில்லை என்று மட்டும் கவலைப்படாதே. பொறுத்திருக்க கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள் நிகழும். என்னை நம்பு.
நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். நல்லதை செய்யும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு, உன் வாழ்க்கை செழிக்கும். இந்த சாயியின் ஆசிகளால் நாளைய நாள் அழகான அற்புதமான நாளாக அமையப் போகிறது. யார் யாரோ அளவில்லாமல் காயப்படுத்தினாலும் நீ அலட்சியப்படுத்தி அனைத்தையும் கடந்தோம் என்பதுதான் நீ பெற்ற வெற்றி. தெரிஞ்சுக்கோ. எவருக்கும் அஞ்சாதே, எதையும் எவரையும் பார்த்து வெம்பாதே. உனக்கென்பது வந்தே தீரும். எவர் தடுத்தாலும் உனக்கென்பது உன்னை வந்தே தீரும். எல்லாம் தெரிந்த மாமனிதன் உலகில் இருக்கிறார்கள் என்று நினைத்தாயா? இல்லை, எதுவும் தெரியாத மனிதனும் உலகத்தில் இல்லை என்பதையும் உணர்ந்தால் அந்த அகங்கார தோரணை யாரையும் ஆட்கொள்ளாது, எவரையும் ஆளாது. தெரிஞ்சுக்கோ. நேர்பட பேசு. பிடிக்கவில்லை என்றால் முகத்தில் கூட விழிக்காதே. ஒரு சிலவற்றை உன்னால் ஜீரணிக்க முடியவில்லை என்றால் கொஞ்சம் தியானத்தில் இரு. எழுதி தீர்த்துக்கொள். உன் மனக்குமுறலை திறமை இருந்தால் கூட எனக்கு சேவை செய். முடிந்தவரை மன உளைச்சல் மறையும். உன்னால் முடிந்த உதவிகளை ஏழைகளுக்கு செய், எளியவர்களுக்கு செய். அவர்கள் கை உங்கள் தலையின் மேல் நின்று வாழ்த்தும். அதனால் உனக்கு வரக்கூடிய பேராபத்தும் நீங்கும். போற்றுபவரை போற்று, தூற்றுபவரை அலட்சியப்படுத்து, ஒதுக்கு. நீ விரும்பும் நபர் கூட உன்னை நெருங்கி வந்து விடுவார். உன் மனம் எப்படி வலித்து கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். இந்த சாயி சொல்லும் அறிவுரைகளை கேட்டால் உன் மனமானது சரிப்பட்டு அதற்கேற்றாற்போல் நீயும் வாழ்க்கை வாழத் தொடங்கிவிடுவாய். இப்போது நிம்மதியாக தூங்கு. நாளைய விடியல் பொன்னான விடியலாக இருக்கும். பொன்னான புதனில். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.